மஞ்சக்காமாலை எனக்கு வந்து மஞ்சக்காமாலைங்க. மஞ்சக்காமாலை வந்து இதோட 9 நாள் ஆகுது எனக்கு. அந்த 9 நாளுமே வந்து அவங்க பத்திய சாப்பாடு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்கிறபடி வந்து நான் பத்தியம் இருந்தேன். பத்தியம் இருந்து அது எங்கே போய் நான் மறந்து சாப்பிட்டேங்கிறத லாஸ்ட்டில் பாருங்கள், கண்டிப்பாக அதில் நான் சொல்லுவேன். நான் எப்படியாப்பட்ட தலைக்கு ஏறக்கூடிய மஞ்சக்காமாலையாக இருந்தால் சரியாயிடும். நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன் லாஸ்ட்டில். அதுக்கு வந்து பத்திய சாப்பாடு எப்படின்னா வந்து அவங்க கொடுப்பாங்க, எல்லாமே நம்ம சாப்பிட்ணும், எப்படி இருக்கணுங்கிறத அவங்க சொல்லுவாங்க, அதன்படி நம்ம இருக்கணும். மூணாவது நாள் எண்ணெய் தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு என்ன பண்ணணுன்னா நெஞ்செலும்பு சூப்பு நம்ம சாப்பிடணும். அதை சாப்பிட்டுட்டு மறுநாள் வந்து மறுநாள் டு மறுநாள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அவங்க சொன்ன மெத்தடு இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். அதுதான் நான் இப்போ செஞ்சிகிட்ருக்கேன். அந்த குழம்பு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன், வெந்தயம் தாளிக்கக்கூடாது. இதில் வந்து என்னென்ன மசாலா போட்டு நான் வைக்கிறேங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். மசாலா என்னென்ன சேர்த்துருக்கேன்னா சோம்பு, சீரகம், மிளகாத்தூள், தக்காளி சேர்த்துருக்கேன். ஏன்னா புளி சேர்க்கக்கூடாது, அதனால் தக்காளி சேர்த்துருக்கேன். மஞ்சள் சேர்க்கக்கூடாது. இது தாங்க இதில் மசாலா. வேறு புளி எதுவுமே சேர்க்கக்கூடாது, வெந்தயம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதை சேர்த்து அந்த பத்திய குழம்பு இதில் என்ன போட்டு சாப்பிட்லாங்கிறத சொல்லியிருக்காங்க. நான் இப்போ இனிமே தான் அதை சேர்க்க போகிறேன். உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மீன் போட்டாச்சுங்க. இந்த மீன் தான் எனக்கு சொல்லியிருந்தாங்க. இந்த மீன் தான் போட்டு குழம்பு வச்சுருக்கேன் நான். இதை நம்ம என்ன பண்ணணும்னா இப்படியும் வச்சு நம்ம சாப்பிட்லாம். எனக்கு வந்து மீன் குழம்பா பிடிக்காது, எனக்கு வறுவல் மட்டும்தான் பிடிக்குன்னு சொல்கிறவங்க அந்த மீனை வந்து நம்ம வறுக்கவோ பொரிக்கவோ கூடாது. ஏன்னா மஞ்சக்காமாலைக்கு அப்படி சாப்பிடக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சோம்பு, சீரகம், தேங்காய், கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் வச்சு அரைச்சி தக்காளி அது கூட சேர்த்து அரைச்சிருங்க. அரைச்சிட்டு சின்ன வெங்காயமும் 2 வச்சு அரைச்சி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, லைட்டாக எண்ணெய் ஊற்றி அப்படியே கருவேப்பிலையை போட்டு அப்படியே கொஞ்சமாக நல்லா வற்றி வந்தவுடனே இந்த மீனை அதில் போட்டு அப்படியே வறுவல் மாதிரி அதுலேயே அப்படியே எடுத்துடணும். எடுத்து சாப்பிடும்போது மீன் வறுவல் மாதிரி இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு, இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து மீன் குழம்பு பிடிக்கிறதே கிடையாது. குழம்புல போட்ட மீன் பிடிக்காது. மீன் குழம்பு பிடிக்கும், குழம்புல போட்ட மீன் பிடிக்காது. அவங்க வறுவல் மட்டும்தான் பிள்ளைங்க சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதுதான் வந்து மஞ்சக்காமாலைக்கு எனக்கு பத்தியத்தை முறிக்கிறதுக்கான குழம்பு இது. இதை வச்சு சாப்பிட சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து யாராவது மஞ்சக்காமாலை இருந்தீங்கன்னா நான் சொல்கிற இடத்துக்கு போங்க. கண்டிப்பாக எத்தனை வருஷம் மஞ்சக்காமாலை இருந்தால் சரியாயிடும். எவ்வளோ தலைக்கு.